நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சுவராஜில் 735 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2012 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், TN 45 registration ஆன வண்டி. இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயரு தாங்க. 40% கண்டிஷனில் இருக்கும். MRF டயருங்க. வண்டியோடைய ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது. நார்மல் ஸ்டேரிங், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க. பிரேக் ஆயில் பிரேக்குங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் குளித்தலை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. பம்பர் மட்டும் புதிதாக போட்டு பெயிண்டிங் பார்த்துருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 3 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் 735 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.